Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி கடைக்கு போய் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதத்துக்கு வேண்டிய பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதையெல்லாம் அழகாக அடுக்கி எடுத்து வைக்கிறதுல தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளில் எல்லாம் எடுத்து வச்சுருவேன். அதாவது அதை அந்த பாக்ஸில் போட்டு அழகாக பேர் எழுதி வச்சுருவேன். எல்லாம் எடுத்து வச்சதை பார்க்கலாம். பாஸ்மதி அரிசி அஞ்சு கிலோ பாக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பிரியாணி, தக்காளி சாதமெல்லாம் செய்ய ரொம்ப நல்லாயிருக்கும். இது நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன் நான், நல்லா இருக்குது. அஞ்சு கிலோ பாக்கெட்டு, அஞ்சு கிலோ விலை ஆறுநூற்றி பதினஞ்சு ரூபா. பத்து கிலோ வாங்கியிருக்கேன், ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. இந்த பாஸ்மதி அரிசியை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். சமைக்கும்போது பத்து நிமிஷம் ஊற வச்சு சமைச்சோமா நல்லாயிருக்கு. அடுத்து கோதுமை மாவு ரெண்டு கிலோ பாக்கெட். இது ரெண்டு கிலோ பாக்கெட் ரெண்டு வாங்கியிருக்கேன், நாலு கிலோ. ஆசீர்வா யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. கொத்தமல்லி தூள் அரைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அரை கிலோ நூறுரூபா, ஒரு கிலோ இரநூறுபா. நெக்ஸ்ட்டு வீடியோ கொத்தமல்லி தூள் அரைக்கிறத காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்து பூண்டு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். பூண்டை கட் பண்ணி அது கூடையில் போட்டுடணும். இப்படியே பிளாஸ்டிக் கவரில் வைக்கக்கூடாது. சீரகம் நம்ம வீட்டில் நிறைய யூஸ் பண்ணுவேன். கொத்தமல்லி தூள் அரைக்கவும் சாம்பார் பொடி அரைக்கவும் வாங்கி வச்சுருக்கேன். சீரகம் முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன். கால் கிலோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, முக்கால் கிலோ முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா. மிளகு கால் கிலோ வாங்கியிருக்கேன், முந்நூறுரூபா. ஸ்பெஷல் மிளகுன்னு சொன்னாங்க, நல்லா காட்டாக நல்லாயிருக்கும். கடலை மாவு அரை கிலோ வாங்கியிருக்கேன். லைன் டேட்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு குட்டீஸ் வந்தாங்களா அவங்களுக்கு கொடுக்கலாம், நல்லது. உடச்ச கடலை வாங்கியிருக்கேன். இது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது உடச்சதாகவும் முழுசாக இருக்கிறதாகவும் வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எப்பயுமே இப்படி தான் வாங்குவேன். இந்த கடலையை நாட்டு சக்கரை கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நாட்டு சக்கரை ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். வெள்ளை கொண்ட கடலை வாங்கியிருக்கேன். தக்காளி சாதத்துலேயோ வெஜிடபிள் பிரியாணியில் போட்டு செஞ்சோமா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அரை கிலோ தொண்ணூறுரூபா. அப்பப்போ வாங்கிக்கணும், நிறைய வாங்கி வச்சாலும் வண்டு விழுந்துடும். வெந்தயம் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். வெந்தயமும் நம்ம வீட்டில் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஒரு கிலோ இரநூறுபா. தோலோடு இருக்கிற உடைச்ச பச்சை பயிரை வாங்கியிருக்கேன். நான் இது எப்படி சமைக்கணும்னு வீடியோலாம் போட்டிருக்கேன். இந்த பயிரை குழம்போ கூட்டோ செஞ்சோமா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா.
உளுந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். உளுந்தும் அப்பப்போ வாங்கிக்குவேன். ஒரு மாதத்துக்குலாம் இல்லை, பத்து நாள் பாஞ்சு நாளில் கூட காலி ஆகிடும் உளுந்து வடை செய்கிறது, இட்லி தோசை செய்கிறதுக்குன்னு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா நல்லா மாவு காணும். சோம்பு இரநூறு வாங்கியிருக்கேன். நூறு கிராம் முப்பத்தஞ்சு ரூபா, இரநூறு எழுபது ரூபா. கடலைப்பருப்பு கால் கிலோ வாங்கியிருக்கேன். கடுகு கால் கிலோ பாக்கெட் ரெண்டு வாங்கியிருக்கேன். இன்னொரு கால் கிலோ பாக்கெட் இங்கே தான் ஒளிஞ்சிட்ருக்கா. நம்ம வீட்டில் மஞ்சத்தூள் நிறைய யூஸ் பண்ணுவோம், மட்டன், சிக்கன், ஃபிஷ் எல்லாம் போட்டு கழுவுறதுக்காக. அதுக்காக ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, வெந்தயம், கல்லுப்புலாம் நம்ம வீட்டில் நிறைய யூஸ் ஆகும், சீக்கிரம் தீந்துடும். இதெல்லாம் தீராத மாதிரி நிறைய வாங்கி வச்சுருவேன். சிக்கன் மசாலா ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். கடுகு கால் கிலோ இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கா, அதையும் எடுத்து வச்சிடலாம். அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதுலேயே உளுந்து கடலை பருப்பெல்லாம் கலந்து இருக்குது. குழம்பு தாளிக்கும்போது தனித்தனியாக போட வேண்டியதில்லை, இதை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும். கசகசா நூறு கிராம் இரநூறுபா. கசகசாவுக்கு உடம்பை குளிர்ச்சிப்படுத்துகிற தன்மை உண்டு. மட்டன் குழம்புல குருமாலையெல்லாம் போடலாம், ரொம்ப நல்லது. பட்டை ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். பட்டை கிராம்பெலாம் நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் வாங்கியிருக்கேன். பாயாசம் செய்ய அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்குவேன். குண்டு வெல்லம், அச்சு வெல்லம் வாங்கியிருக்கேன். கருப்பட்டியும் வாங்கியிருக்கேன். ஆனால் கருப்பட்டி வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. வெல்லம் செய்கிற இடத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அச்சு வெல்லம். கட்டி பெருங்காயம் வாங்கியிருக்கேன் சாம்பார் பொடியில் போட. பெருங்காயத்தூளும் ஒரு டப்பி வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டு குட்டீஸுக்கு விளையாட வருவாங்க, அவங்களுக்காக அப்பளம் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். பேரிச்சம்பழமும் இந்த அப்பளமும் பொரித்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. புளி ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். மேங்கோ ஊறுகாய் ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். டேஸ்டியாக இருக்குது. ஏற்கனவே இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவல் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். விதவிதமாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். சேமியா ஆறு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ரவை உப்புமா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. சேமியா கலந்து செய்கிறப்ப டேஸ்டியாக சாப்பிட்ருவாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. இதையெல்லாம் அழகாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாம் வெயிலில் காயணும்.
பூண்டு ஒரு கிலோ இரநூறுபான்னு வாங்கினேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விலையில் இருக்குது. உப்பு நிறைய வாங்கியிருக்கேன். கல்லுப்பு நிறைய யூஸ் பண்ணுவோம். உப்பு வீட்டில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நான் போகிறப்பெல்லாம் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு முறை நாற்பது கிலோ வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே தீந்துருச்சு. கொரோனா டயத்தில் ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. கல்லுப்பு ஆறு கிலோவும் தூளுப்பு மூணு கிலோவும் வாங்கியிருக்கேன். உப்பெல்லாம் வீட்டில் நிறையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இவ்வளோ பொருட்கள் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறது நானும் இவர் மட்டும்தான். ஒரே மகன்தான். அவரும் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போயாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு. கீரை கூட்டு, அப்பளம், பாசிப்பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு, நிறைய குழம்புகள் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. தாளித்த மோர், கொத்தரங்காய் பொரியல், முள்ளங்கி சாம்பார், எனக்கு பிடிச்ச பாசிப்பருப்பு பாயாசம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஷாப்பிங் முடிச்சுட்டு டைம் ஆகிடுச்சி. அதுதான் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்ருக்கோம். கீரை குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கேட்டால் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
இப்போ கீரை கூட்டு ஊற்றிட்டு தான் சாப்பிடணும்.
சாப்பிட ஆரம்பித்தாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.